வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா வீடுகள் டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வாங்கி ஃப்ளாட் போடுறதுக்கெல்லாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட்டபுளாக இருக்கும். பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் நம்மளோட சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்ட வாரியாக பிரித்து போட்டிருக்கோங்க. உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கோயம்புத்தூருன்ட்டே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இது மாதிரி தேனி, மதுரை, இது மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் போய் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, 1 ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கள், 2 ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் சூட் ஆகும். ஏன்னா நிறையா வீடியோஸ் பார்த்திங்கன்னா நம்ம போடுறதுல 10 ஏக்கர் 20 ஏக்கர் இப்படி இருக்கும், பிரித்து தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஏக்கர் தான் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் இப்படியே வாங்கிக்கலாம். இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா 21 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமியை தாங்க இருக்குன்னு உங்களுக்கு. நீங்கள் வாங்கி ஃப்ளாட்டு போட்டு பிரித்து விற்கிறனாலும் விற்றுக்கலாம், வீடு கட்டுறாப்புல. அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோங்க. அதோட லிங்க்கையும் கூட உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் கொடுக்குறேன். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலுக்குள்ளே போனீங்கன்னா கம்யூனிட்டின்ட்டே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா அந்த லிங்க் இருக்கும், வாட்ஸ்அப் லிங்க்கு. அதை தொட்டு ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி நாங்கள் போடுற வீடியோஸ் வாட்ஸ்அப்லேயே வந்துடும். அதனால நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாங்கள் போடுறத நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை, வாட்ஸ்அப்பில் மெசேஜாக வந்துடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தூரத்துலலாம் பாருங்கள், பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. ஃப்யூச்சரில் இந்த இடம் நல்லா டெவலப் ஆயிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் விலை அதிகரிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. 1 ஏக்கர் தான் இருக்குது. 21 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. அப்புறம் நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி தொடர்ந்து வீடியோஸ், இடத்த பற்றின வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 2 லட்சம் 1.5 லட்சமெல்லாம் இந்த மாதிரிலாம் லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோங்க. இது மாதிரி லோ பட்ஜெட்டில் வர வீடியோஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடம் 1 ஏக்கர் இருக்குதுங்க. 21 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. மண் தரத்துலாம் உங்களுக்கு வர தேவையில்லை. தார் ரோடு ஃபேஸிங்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த வீடியோஸை பார்த்துருக்கீங்களா, இந்த வீடியோவில் இருக்க இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அது போக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட கடைசியிலையும் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ இல்லைன்னா பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.